இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு டொமினிகா நாடு தனது நாட்டினுடைய உயரிய விருதை வழங்கி கௌரவித்திருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு கோவிட் தொற்று காலத்தில் india டொமினிகா நாட்டுக்கு 70,000 ஆஸ்ட்ராசெனேகா தடுப்பூசியை நன்கொடையாக வழங்கியிருந்தது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கயானாவின் ஜார்ஜ் டவுனில் இடம்பெற்ற இந்திய கரிகம் உச்சிமா நாட்டின் போது டொமினிகா நாட்டின் ஜனாதிபதி சில்வானி பர்டன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு டொமினிகா விருதை வழங்கி கௌரவித்திருந்தார். இலங்கையின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய காலநிலை பதிவாகி வருகின்றது. இலங்கையின் வடக்கு பகுதியான யாழ் மாவட்டத்தின் nallur கந்தசுவாமி ஆலயத்தில் வெள்ள நிலை இன்று இவ்வாறு காணப்பட்டது. வடக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலை தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. israel மற்றும் ஹமாஸ் தரப்புக்கு இடையிலான போர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பமானது. குறித்த காலப்பகுதியில் இந்த போரினால் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. போர்க்குற்றம் காரணமாகவும் மனிதநேய செயற்பாடுகளை மீறியிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டு இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் nethanyahuவை கைது செய்வதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உறுப்பு நாடுகளான ஜப்பான், ஸ்பெயின், பிரான்ஸ், பிரிட்டன் உள்ளிட்ட 124 உறுப்பு நாடுகளில் இஸ்ரேலிய பிரதமர் உள்ளிட்டோர் நுழைந்தால் அவர்களை கைது செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரண்டு நாடுகளுக்கிடையில் ஏற்பட்டுள்ள போர் நிலைமை காரணமாகவும் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதன் காரணமாகவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை கைது செய்வதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் நாட்டின் வடமேற்கு பகுதியான கைபர் பக்துன்வா மாகாணத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் இன்று குறித்த மாகாணத்தில் பழங்குடி மக்கள் பயணம் செய்த வாகனம் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியிருந்தது. இதன்போது 38 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இதில் 8 பெண்கள், 5 குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. படுகாயமடைந்த 25க்கும் அதிகமானோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். பிராமணர் சமூகத்தினர் சார்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறான வார்த்தைகளை பேசியதன் குற்றச்சாட்டில் நடிகை kasthuri கைது செய்யப்பட்டிருந்தார். நடிகை கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்குவதற்கு சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் புழல் சிறையிலிருந்து நடிகை kasthuri இன்று வெளியேறினார். அரசியல் வேறுபாடுகளின்றி தனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் தெலுங்கு மற்றும் ஆந்திர மக்களுக்கும் தான் நன்றி கூறுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.